இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பத்து ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, சித்திரை நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பயம், மிதுனம் பரிசு, கடகம் சுபம், சிம்மம் நன்மை, கன்னி கவலை, துலாம் செலவு, விருச்சிகம் அன்பு, தனுஷு தாமதம், மகரம் வரவு, கும்பம் சுபம், மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.